அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் 28ஆம் தேதிக்கு பிறகு பார்க்கும்போது செவ்வாயினுடைய நிலை மாற்றத்தில் ஏற்படக்கூடிய பட்சத்தில் இந்த 3 ராசிக்காரர்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யார், அந்த 3 ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தில் செவ்வாய் தைரியம், நிலம் மற்றும் வீரம் போன்றவற்றினுடைய காரணியாக விளங்குகிறார். செவ்வாய் தன்னுடைய ராசியை மாற்றும் போதெல்லாம் அது நாடு மற்றும் உலகத்துடன் மனித வாழ்க்கையிலையும் தாக்கத்தை ஏற்படுத்துது. செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 28ஆம் தேதி இரவு 8:11 மணிக்கு கன்னி ராசியில நுழைய போகிறார். செப்டம்பர் 12 வரைக்கும் கன்னி ராசியில தொடர்ந்து பயணிப்பார். கன்னி ராசியில செவ்வாய் வருகை தருவதால் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்பட்டு பண ஆதாயம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அந்த வகையில பண ஆதாயம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த குறிப்பிட்ட 3 ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கிரகங்களினுடைய நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது பல வகைகளில் 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே தாக்கத்தை ஏற்படுத்தும். அது சில ராசிக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரும், சில ராசிக்கு துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். தற்போது செவ்வாய் பகவானினுடைய ராசி மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே தாக்கத்தை அது ஏற்படுத்தினாலும் கூட குறிப்பிட்ட இந்த 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகள் ஏற்பட போகிறது. அந்த நன்மை அவர்களுடைய வாழ்வாதாரத்தை அதிகரிக்க செய்யும். அது மட்டும் இல்லாமல் பொருளாதார ரீதியான வளமை இருக்கும், ஆரோக்கியம் சுபமாக இருக்கும், நினைச்சதெல்லாம் நடக்கும். இந்த மாதிரியான பல்வேறு நன்மைகள் அந்த 3 ராசிக்காரர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த 3 ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான நன்மைகள் இந்த ராசி மாற்றத்தின் காரணமாக செவ்வாய் பகவானினுடைய அருளால கிடைக்க பெறப்போகிறது. அவருடைய ராசி மாற்றம் அப்படிங்கிறது இந்த 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் யோகமான ராஜ யோகங்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த வகையில் பார்க்கும்போது நாம் முதல்ல பார்க்க போகிற ராசி அப்படிங்கிறத பார்த்தோம்னா மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. இந்த நேரத்தில் தங்களுடைய உடல் இன்பங்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். நிலம், கட்டிடம், வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்குங்க.
சிக்கிய பணத்தை திரும்ப பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல நேரமாகவே அமைய பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகையில் யோகமான நிலைகள் உண்டாக வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே தென்படுகிறது அப்படின்னும் சொல்லலாம். நிறைய விஷயங்களில் நல்ல நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நினச்சது நினச்சபடி நடக்குங்க. பொருளாதார வளமை அதிகரிக்க செய்யும், நிதி வளமை பெருக செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நன்மைகள் அதிகமாக நடைபெறும். விருத்தி பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக விருத்தி பண்ணலாம். ஒரு முன்னேற்றமும் வளர்ச்சியும் தென்படுவதோடு உங்களுடைய கடின உழைப்பின் காரணமாக ரெட்டிப்பு பலன்களை அடைவதோடு மட்டும் இல்லாமல் ரெட்டிப்பு லாபங்களையும் அடைவதற்கான வாய்ப்பும் இந்த நேரத்தில் அதிகபட்சமாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய வாழ்வாதாரம் அதிகரிக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். நேர்மறையான மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அதிகம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பணியிடத்தில் நீங்கள் சிறந்த செயல்திறனால் மூத்தவர்களை ஈர்க்கவும் முடியும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் புதுசாக ஏதேனும் ஒரு யுத்திகளை பயன்படுத்துகிறீங்க, புதிய சிந்தனைகளை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா தாராளமாக மேற்கொள்ளலாம். முதலீடு விஷயங்களில் நீங்கள் தாராளமாக இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா மற்ற காலங்கள் அப்படிங்கிறது சில பல விஷயங்களில் ஏற்றத்தாழ்வு கொண்டிருக்கலாம், நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் இந்த காலத்தில் நீங்கள் முதலீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை மேற்கொள்ளும் போது அது கண்டிப்பாக உங்களுக்கு லாபத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பரிவர்த்தனைகளையும் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நிறைய விஷயங்களில் நல்ல நல்ல மாற்றங்கள், அனுகூலங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இது ஒரு யோகமான அதிர்ஷ்டத்தை முழுதாக தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலம் உங்களுக்கு பல வகைகளில் நன்மையையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி சிம்மம். கன்னி ராசியில செவ்வாயினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு சாதகமாகவே அமைய பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டுல தங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நேர்மறையான மாற்றங்கள் அதிக அளவில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே தென்படுகிறது. பணியிடத்துல நீங்க சிறந்த செயல்திறனால மூத்தவர்களை ஈர்க்க முடியும். அதன் காரணமா நிறைய சலுகைகளும் நற்பலன்களையும் அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். வியாபாரிகளுக்கு பொருளாதார ரீதியான லாபம் இரட்டிப்பாகவே கிடைக்கப்பெறும். எதிர்பாராத பண ஆதாயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. குடும்ப வசதி வாய்ப்புகள் பெருக ஆரம்பிக்கும். செல்வாக்கு மிக்கவர்களை சந்திக்கவும் முடியும். அவர்கள் மூலமா தங்களுடைய தங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான உதவிகளையும் தங்களால் மேற்கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டம் அப்படிங்கிறது தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த மாற்றம் தங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்களாகவே அமையப்பெறும் அப்படிங்கிறதுனால கவலை கொள்ள தேவை கிடையாது. ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாகவே இருக்குங்க. வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியமாகும். பலருக்கும் வெளியூரில் வெளிநாட்டில் சென்று செட்டிலாகக்கூடிய வாய்ப்பும் அதிகபட்சமாகவே தென்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் முன்னேற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் நீங்கள் நினச்சது நினச்சபடி நடக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்க பெறுகிறது. அதே மாதிரி வங்கி இருப்பில் அதிகப்படியான நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். சிலருக்கு வேலை, புதியதாக வேலை கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. வேலை நிமித்தமாக நீங்கள் வெளியூர் செல்றீங்க அப்படின்னா அதற்கான பலன்களும் நீங்கள் அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக சுற்றுலா செல்வதன் மூலமாக இறை ஆண்மை மீது நாட்டமும் ஆர்வமும் உங்களுக்கு அதிகரிக்க செய்யுங்க. பெரிய பெரிய விஐபிக்களுடைய சந்திப்பு கிடைக்கிறதோடு நட்பு வட்டாரமும் பெருக செய்யும். நட்புகள் உறவுகள் மத்தியில் நல்ல மதிப்பு மரியாதை அதிகரிக்க செய்வதோடு அவர்கள் மூலமாக தங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அவர்கள் தக்க சமயத்தில் தங்களுக்கு உதவியும் செய்வாங்க. மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் அனுகூலமான நிறைய பலன்களையும் கொடுக்க வல்லக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி மகரம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு நன்றாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் சிலருக்கு வேலை நிமித்தமாக வெளிநாடு செல்ல வாய்ப்புகளும் ஏற்படுங்க. நிறுத்தப்பட்ட தொகை அப்படி இல்லைன்னா பணத்தை திருப்பி தரலாம். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாக்கப்படுது. பழைய ஆதாரங்களில் இருந்தும் பண வருவாய் இருக்கப்பெறும். பணியிடத்தில் பதவி உயர்வு கிடைக்கப்பெற வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நேர்மறையான நல்ல நல்ல விஷயங்கள் தங்களுடைய வாழ்க்கையில் உருவாகலாம். உங்களுடைய உத்தியோகத்தில் அலுவலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய திறமை வெளிப்படுவதன் காரணமாக அதிக நற்பலன்கள் அடைவதற்கு உண்டான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் தொழில் செய்கிறீங்க இல்லை சிறு குறு வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா தங்களுடைய வியாபாரத்தில் அதிகப்படியான நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். குடும்பத்தில் தங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் அதிகரிப்பதோடு மட்டும் இல்லாமல் சமுதாயத்தில் தங்களுக்கு உண்டான நல்ல பெயர் அதிகரிக்கவும் செய்யலாம். புதிதாக வீடு மனை வாங்கிறது, சொத்து சுகம் வாங்கிறது, வண்டி வாகனம் வாங்கிறது போன்றவற்றையில் ஈடுபடுவீங்க. அதில் வெற்றியும் பெறுவீங்க. அதே மாதிரி முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் நல்ல லாபம் இருக்கும். என்றோ செய்த முதலீடு இன்று உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய வகையிலையும் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும்.
உங்களுடைய உத்தியோகத்தில் வந்து ப்ரமோஷனோ, பதவி உயர்வோ, ஊதிய உயர்வோ, இல்லாட்டினா விரும்பிய இடமாற்றமோ போன்ற விஷயங்கள் வந்து நடப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. அதே மாதிரி நெடுநாளைய நோய் மருந்துக்கு கட்டுப்படும். இந்த காலத்தில் ஆரோக்கியமும் வந்து மிக மிக சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். இந்த காலத்தில் சாதகமான பல விஷயங்கள் நல்ல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது. அந்த மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தில் அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு தங்களுக்கு கிடைக்கப்பெறுவதன் காரணமாக நீங்கள் உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. உங்களுடைய வாழ்வாதாரமும் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்திலையும் சந்தோஷத்திற்கு வந்து எவ்வித குறையும் இன்றி நீங்கள் சந்தோஷமாகவே செயல்படவும் ஆரம்பிச்சிடுவீங்க. மொத்தத்தில் இந்த காலம் பல வகைகளில் அனுகூலங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்த வல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதிகபட்சமான நன்மைகள் உருவாக வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னும் சொல்லலாம்.